சென்னையின் புகழ்பெற்ற மகளிர் கல்லூரியான குரு ஸ்ரீ சாந்தி விஜய் ஜெயின் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவிகளை வரவேற்கும் விதமாக, அவர்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாகவும் GSS student council ஏற்பாடு செய்திருந்த Srujan 2025 நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. மாணவிகளின் கல்வி திறமைகளை வளர்த்தெடுப்பதோடு மட்டுமின்றி, அவர்களின் தனித்திறமைகளை ஊக்குவித்து, அவர்களை வாழ்வில் மாபெரும் வெற்றி படைக்கும் சாதனையாளர்களாக வளர்த்தெடுப்பதில் சிறந்து விளங்கக்கூடிய குரு ஸ்ரீ சாந்தி விஜய் ஜெயின் மகளிர் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவிகளை வரவேற்கும் விதமாகவும், அவர்களின் தனித்தன்மையை தனித்திறமையை வெளிப்படுத்தும் விதமாகவும் கல்லூரியின் GSS student council ஏற்பாடு செய்திருந்த Srujan 2025 நிகழ்ச்சி ஆகஸ்ட் 12 2025 அன்று காலை 11 மணி அளவில் நடைபெற்றது. கல்லூரி வளாகத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஓம் சாந்தி ஆடிட்டோரியத்தில் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முன்னதாக குரு ஸ்ரீ சாந்தி விஜய் ஜெயின் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர்களை தூவி மரியாதை செய்து, குத்துவிளக்குகளை ஏற்றி வைத்து கல்லூரியின் முதல்வர் மாலதி அவர்கள் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். குரு ஸ்ரீ சாந்தி விஜய் ஜெயின் மகளிர் கல்லூரியினுடைய தாளாளரும் செயலாளருமாகிய டாக்டர் கௌதம் பி வைத் அவர்களின் அறிவுரையின்படியும் வழிகாட்டுதலின்படியும் கல்லூரி பேராசிரியர்கள் நடுவர்களாக செயல்பட்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். குரு ஸ்ரீ சாந்தி விஜய் ஜெயின் மகளிர் கல்லூரியின் Srujan 2025 நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக நடிகர்கள் மெர்வின் பாலாஜி மற்றும் ஜெபின் ஆகியோர் பங்கேற்று நிகழ்ச்சியை சிறப்பித்திருந்தனர். Classic ballad, rhythm within, beat breaker, stand up, crack up, fashion walk, retro round, Miss Srujan round உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் மாணவிகள் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். இரண்டாம் ஆண்டு மற்றும் மூன்றாம் ஆண்டு கல்லூரி மாணவிகளின் கரகோஷத்தோடு இந்த நிகழ்ச்சி மிக இனிதாய் நடைபெற்றது. பல்வேறு பிரிவுகளில் பங்கு கொண்டு வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு கோப்பைகளை நடுவர்களாக செயல்பட்ட பேராசிரியர்கள் வழங்கினர்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க வந்து GSS Jain காலேஜோட ஸ்டூடெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து எங்க காலேஜ்ல வந்து Srujan 2025, அதாவது ஃப்ரெஷர்ஸ் டேவோட டேலண்ட் ஷோ. ஃப்ரெஷர்ஸ் வந்து அவங்களோட டேலண்ட்ஸ், அதாவது அவங்களுக்கு இருக்கிற திறமைகளை வந்து ஸ்டேஜ்ல வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஒரு நியூ புதுவான ஒரு மேடையா அவங்களுக்கு என்னென்ன இருக்கு, பாட்டா இருக்கட்டும், டான்ஸ், பரதநாட்டியம், இன்ஸ்ட்ருமெண்ட் பிளே, அது எல்லாமே வந்து இங்க பண்ணாங்க. அதே மாதிரி இன்னைக்கு சீஃப் கெஸ்டா வந்து ஆக்டர் மெர்வின் பாலாஜியும் ஜெபினும் வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க, டான்ஸ் எல்லாம் பண்ணாங்க, நல்லா என்ஜாய்மெண்டா போச்சு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இயர்ஸ் எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து தனித்தனி டேலண்ட் இருந்துச்சு. அதுலயும் வந்து எல்லாத்தையும் தனித்தனியா செலக்ட் பண்ணி நாங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ், செகண்ட் பிரைஸ், அப்புறம் மிஸ் Srujan அப்படின்னு ஓவராலா ஒரு பொண்ணுக்கு வந்து கொடுத்திருந்தோம் பிரைஸ்.
பல்வேறு திறமைகளை வெளிப்படுத்தி அதிக பரிசுகளை பெற்ற மாணவி 2025ஆம் ஆண்டிற்கான மிஸ் ஸ்ருஜனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். குரு ஸ்ரீ சாந்தி விஜய் ஜெயின் மகளிர் கல்லூரியின் Srujan 2025 நிகழ்ச்சியின் மூலமாக தங்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்தி பரிசுகளை பெற்ற மாணவிகளையும் பங்கு கொண்ட மாணவிகளையும் மிஸ் Srujan 2025ஆக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவியையும் குரு ஸ்ரீ சாந்தி விஜய் ஜெயின் மகளிர் கல்லூரியுடைய முதல்வர் மாலதி அவர்களும் கல்லூரியின் தாளாளரும் செயலாளருமான டாக்டர் கௌதம் பி வைத் அவர்களும் வாழ்த்தினர்.